இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர். அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம்.
மு.க.ஸ்டாலின் உதயநிதியோடு மோதும் நிர்மலா சீதாராமன்.
ஏன் 4 மாவட்டத்துல எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை, மக்கள் திணறிட்டு இருக்காங்க. மத்திய அரசே எனக்கு NDRF கொடுத்து அனுப்பு, நானும் அங்க இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாம டெல்லியில இருந்தாருங்க. இன்னைக்கு ஒரு 4 நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில, 3 நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்னுக்கிட்டு அவர் பேசுறாருன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அந்த மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டில இருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு. இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்திய அலையன்ஸோட உட்கார்ந்திருந்தார். அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன், அலையன்ஸே நீ இரு, அதை நான் பார்த்துட்டு நான் வரேன், என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க. அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 12,000 16,000 எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. நான் அதை கமெண்ட் பண்ணல, 12,000 ஜாஸ்தின்னு சொல்ல, 16,000 குறைச்சல்னு சொல்லல. இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்க கிட்ட பேசுறீங்களா? நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க NDRF.
குழாயடி சண்டையாக்கும் மத்திய நிதியமைச்சர். வெள்ளத்தால் வாழ்வாதாரத்தை இழந்த மக்களின் கோபத்தை அதிகரிக்கச் செய்யும் அரசியல்வாதிகள். உதயநிதி ஸ்டாலின் முதல் முறை அமைச்சர், தமிழிசை சவுந்தரராஜன் முதல் முறை ஆளுநர், நிர்மலா சீதாராமன் முதல் முறை மத்திய அமைச்சர். தமிழிசைக்கும் நிர்மலாவுக்கும் மகன் வயது ஆனவர்தான் உதயநிதி. நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இல்லாத சிறப்பு உதயநிதிக்கு உண்டு.
மக்களை நேரடியாக சந்தித்து சட்டமன்ற உறுப்பினரானவர். அதன் பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டவர். நிர்மலாவும் தமிழிசையும் நேரடியாக மக்களை சந்தித்து தேர்தல் ஜனநாயகம் மூலம் அதிகார பதவிக்கு வந்தவர்கள் இல்லை. தெலுங்கானா ஆளுநராக நியமிக்கப்பட்ட தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்து தந்த நெறிமுறைகள் இருக்கிறது. ஆளுநர் பதவியில் இருப்பவர்கள் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மரபாக இருப்பதில்லை. அதுவும் வேறொரு மாநிலத்திற்கு ஆளுநராக பணியாற்றி வருபவர் தமிழ்நாட்டின் அரசியல் நடவடிக்கைகளில் கருத்து தெரிவிப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அவமதிக்கும் செயல் என்று பழுத்த ஜனநாயகவாதிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுக அரசின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் முதல்வர் மு.க.ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்பட அனைத்து அமைச்சர்களின் செயல்பாடுகளையும் விமர்சனம் செய்வதையே அன்றாட நடவடிக்கையாக கொண்டிருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். ஆளுநர் பதவி மீதான மோகம் தமிழிசைக்கு குறைந்துவிட்டது. அரசியல்வாதியாக களத்தில் செயலாற்ற வேண்டும் என்பதற்காகவே திராவிட மாடல் ஆட்சியை 24 மணி நேரமும் கண்காணித்துக் கொண்டு ஆளுங்கட்சியினரை எரிச்சல் ஊட்டிக் கொண்டிருக்கிறார் தமிழிசை. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். ஒரு மணி நேர இடைவெளியில் திமுக அரசை வசைபாடுவதன் மூலம் தமிழ்நாட்டில் தாமரையை மலர செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு நடமாடிக்கொண்டிருக்கிறார் கே. அண்ணாமலை. அண்ணாமலைக்கே கடும் போட்டியை உருவாக்கும் வகையில்தான் தமிழிசை சவுந்தரராஜனின் செயல்பாடுகள் அமைந்திருப்பதுதான் துயரமானது ஆகும். மிக்ஜாம் புயலால் சென்னை உள்பட 4 மாவட்டங்களும், சாதாரண காற்றழுத்த மழையால் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட 4 மாவட்டங்களும் வெள்ளத்தில் மூழ்கி 2 கோடி மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. 10 நாட்களுக்கு மேலாக மீட்பு மற்றும் நிவாரண பணிகளில் திராவிட மாடல் ஆட்சியின் அமைச்சர்கள் களத்தில் நின்று மக்களுக்கு ஆறுதல் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குடிமகனும் பல்லாயிரம் ரூபாய்க்கு மேல் பொருளாதார இழப்பை சந்தித்துள்ள நிலைமையை பார்த்து திராவிட மாடல் அரசு விக்கித்து நிற்கிறது. உடைமைகளை, வீடு வாசல்களை இழந்துள்ள மக்களுக்கு உடனடியாக நம்பிக்கை தருவதற்கு நிவாரணத் தொகை வேண்டும். மிக்ஜாம் புயல் பாதிப்பிற்கு 4000 கோடி ரூபாய் கேட்டால் மத்திய பாஜக அரசு 450 கோடி ரூபாயை தருகிறது. தென் தமிழகமே ஒட்டுமொத்தமாக தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது ஒத்த பைசாவை கூட மத்திய பாஜக அரசு ஒதுக்கவில்லை. உயிர் பலி 50 எண்ணிக்கையை கடந்த பிறகும் கூட மத்திய பாஜக அமைச்சர்கள் தென் தமிழகத்தை எட்டியே பார்க்கவில்லை. ஒரே ஒரு திரைப்படம் மூலம் பிரபலமான இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட தன்னுடைய கிராமத்து மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற பதபதைப்புடன் கடும் மழை பெய்து கொண்டிருக்கும் போதே உயிரை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் கிராமத்திற்கு ஓடிச் சென்று மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை அவருடைய சக்திக்கு மீறி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு அவமானகரமான தோல்வியை சந்தித்த அந்த மண்ணின் புதல்வி தமிழிசை ஆளுநராக பதவி வகித்து வரும் இந்த நேரத்தில் கூட வெள்ளத்தில் மூழ்கிய தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஓடோடி வரவில்லை. சென்னையிலும் புதுச்சேரியிலும் ஐதராபாத்திலும் பளிங்கு மாளிகையில் அமர்ந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார் தமிழிசை. குறிப்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் அவரது புதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதிக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் தமிழிசை. உணவு, உடை, இருப்பிடம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் மக்களின் துயரை துடைப்பதற்கு போதிய நிதி இல்லையே என்ற ஆதங்கத்தில் மத்திய பாஜக அரசிடம் பிச்சை கேட்கவில்லை. GST வரியாக 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வரியை கொடுக்கும் தமிழ்நாட்டிற்கு பேரிடர் காலத்தில் கூட மத்திய பாஜக அரசு நிதி உதவி வழங்க மறுக்கிறது என்ற இயல்பான கோபத்தில் மத்திய பாஜக அமைச்சர்களின் அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதியின் கோபம் என்பது நியாயமானது. உதயநிதியின் குற்றச்சாட்டிற்கு மத்திய பாஜக அரசுதான் நேரடியாக பதில் அளித்திருக்க வேண்டும். அதை விடுத்து உதயநிதி பேட்டி வெளியான அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே தமிழிசை பாடம் நடத்த தொடங்கிவிட்டார். உதயநிதியின் தாத்தா கலைஞர் மு. கருணாநிதியைப் போல நாகரிகமாக பதில் சொல்ல வேண்டும் என்று அறிவுரை கூறினார் தமிழிசை. தமது வயதிற்கும் தாம் வகிக்கும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆளுநர் பதவியின் கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டிய தமிழிசை நாளாந்தர அரசியல்வாதி போல கலைஞர் மு. கருணாநிதி, முதல்வர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்தை நடுத்தெருவுக்கு இழுத்து கண்டனம் தெரிவித்தார். தமிழிசை எப்படி மரியாதையோடு பேசினாரோ அதே மரியாதையோடு திருப்பிக் கொடுத்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி மற்றும் தமிழிசைக்கு இடையே நடைபெற்ற வார்த்தை போர் தமிழகத்தை கடந்து அண்டை மாநிலங்களில் கூட பேசுபொருளாக மாறவில்லை. உதயநிதியை தேசிய தலைவராக்க வேண்டும் என்ற வெறியோடு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டெல்லியில் அமர்ந்து கொண்டு உதயநிதிக்கு நாகரிகமாக பேசுவது எப்படி என்று வகுப்பெடுத்திருக்கிறார். 75 ஆண்டுகால அரசியல் பாரம்பரியம் கொண்ட திமுக எனும் மாபெரும் இயக்கத்தில் முதுபெரும் தலைவராக திகழ்ந்த கலைஞர் மு. கருணாநிதியின் பேரனாகவும் தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலினின் புதல்வராகவும் அமைச்சராகவும் உள்ள உதயநிதிக்கு இயல்பாகவே மான உணர்ச்சி அதிகமாக இருக்கிறது. அதை பற்றி யோசித்து பார்க்காமலும் மத்திய நிதியமைச்சர் பதவிக்கு உரிய கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டு தமிழ்நாட்டின் எல்லைக்குள் வரும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில் சொன்னால் போதும் என்று நினைக்காமலும் டெல்லியில் அமர்ந்து கொண்டு பொங்கியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். தமிழ்நாடு அரசு கேட்ட நிவாரண நிதியை மத்திய பாஜக அரசு தரவில்லை. தமிழ்நாட்டின் கால் பகுதி வெள்ளத்தால் சிதிலமடைந்ததை பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்கப்படவில்லை. தென் தமிழகமே வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் போது, 1 கோடி மக்கள் துயரில் வாடிக்கொண்டிருக்கும் போது மத்திய பாஜக அரசின் அமைச்சர்கள் ஒருவர் கூட எட்டி பார்க்கவில்லை. ஆனால் உதயநிதி மத்திய பாஜக அரசின் அமைச்சர்களை மரியாதை குறைவாக பேசிவிட்டார் என்று பொங்கி எழுந்து நிர்மலா சீதாராமன் பேட்டி கொடுக்க, உனக்கு மட்டுமல்ல உங்க அப்பனுக்கும் பெப்பே தான் என்று கிராமத்து கிண்டலுக்கு ஏற்ப ஆளுநருக்கு கொடுத்த பதிலடியை போலவே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் காட்டமாகவே பதிலடி கொடுத்திருக்கிறார் அமைச்சர் உதயநிதி.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி, இன்னும் அவர் போக வேண்டிய தூரம் அதிகம். இந்த நேரத்தில் அவருடைய தாத்தா ஒரு பெரிய தமிழறிஞர், ஆனால் இவருடைய வார்த்தைகள்ல ஒரு நாகரிகம் வேண்டும் அப்படின்னு.
நான் என்ன அநாகரிகமா பேசிட்டேன்? என்ன வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன்.
இல்ல, அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கறது அப்படிங்கறத அவங்க கோட் பண்றாங்க.
அப்பன்ங்கிறது கெட்ட வார்த்தையா? இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
மத்திய அமைச்சர் சொல்றாங்க வார்த்தைகள்ல ஒரு கண்ணியம்.
இல்ல, நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நான் திருப்பி அதை மாத்திக்கிட்டேன்ல. மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணா சொல்லலாம்.
வயதில் மட்டுமல்ல அரசியலிலும் இளையவரான உதயநிதி ஸ்டாலினை போட்டியாளராக நினைத்து கொண்டு ஆளுநர் தமிழிசையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் விளக்கம் அளித்ததுதான் அரசியலில் மிகப்பெரிய நகைச்சுவையாக மாறியிருக்கிறது. முதல்வர் மு.க.ஸ்டாலின் வெள்ள நிவாரண நிதியாக 21,000 கோடி ரூபாய் கோரிக்கையை முன்வைத்த போது ஒரு சில ஆயிரம் கோடி ரூபாயாவது மத்திய பாஜக அரசு ஒதுக்கியிருந்தால் மத்திய பாஜக அரசுக்கு ஆதரவாக தமிழக மக்கள் குரல் கொடுத்திருப்பார்கள். எவ்வளவுதான் கடுமையான விமர்சனங்களை வைத்தாலும் தமிழகத்திற்கு கருணையே காட்ட மாட்டோம் என்று பிடிவாதம் காட்டி வரும் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசை பாசிச ஆட்சி என்று திராவிட மாடல் அரசு விமர்சனம் வைத்தாலும் தமிழ்நாட்டில் மத்திய பாஜக அரசுக்கு எதிரான மக்கள் மனநிலை மேலும் மேலும் அதிகரிக்கவே செய்யும். உதயநிதியை விமர்சனம் செய்வதும் முதல்வர் மு.க.ஸ்டாலின் டெல்லி பயணத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேடும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் வக்காலத்து ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாமல் தான் போய்விடும். மலை மீது மோதினால் மண் சட்டிக்குத்தான் அழிவு என்பதைப் போலத்தான் அமைச்சர் உதயநிதி மீதும் முதல்வர் மு.க.ஸ்டாலின் மீதும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் ஏட்டிக்கு போட்டி என்ற கணக்கில் அமைந்துவிட்டது நாகரிக அறிவுரைகள். நிர்மலா சீதாராமனையே துண்டை காணும் துணியை காணும் என்று விரட்டி கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் அமைச்சர்களான தங்கம் தென்னரசு, TRB ராஜா, மனோ தங்கராஜுக்கு தமிழிசை எல்லாம் எம்மாத்திரம். மத்திய பாஜக அரசு பின்னணியில் இருக்கிறது என்ற தைரியத்தில் தேவையில்லாமல் வாலை ஆட்டினால் ஒட்ட நறுக்கிவிடும் அளவுக்கு தமிழகத்தை ஆட்சி புரியும் திராவிட மாடல் அரசுக்கு அசாத்திய வீரம் இருக்கிறது என்பதை டெல்லி ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே திமுகவின் தோழமை கட்சிகளின் அறிவுரையாக உள்ளது. நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் விரைவில் சந்திக்கிறோம்.
தமிழக முதல்வர் நெல்லையில் வெள்ள சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில், நாங்கள் 2000 கோடி நிதி கேட்டோம் உடனடியாக, ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட 12,000 கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு, ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல. எங்களுடைய களப்பணியாளர்கள் முன்னாடி போய் அதிகாரிகள் 5 அமைச்சர்கள் உள்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க. அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி மேடம் பார்க்குறீங்க?
தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனாரு, அங்க இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல். இவ்வளவு பெரிய பாதிப்பு அஃபெக்ட் ஆயிருக்கும் போது அங்க போறது கரெக்டு தான். ஆனா 5 நாளைக்கு முன்னாடி 12ஆம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல, சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும், கொடுத்திருந்தா நாங்க ஆஹா அபரிமிதமா பண்ணிருப்போம்னு சொல்றவங்க அதே முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர்.
Yeah.
I'm not finished.
Sorry.
அதே மாண்புமிகு முதலமைச்சர் இங்கிருந்து நாங்க அனுப்பிட்டு இருக்கோம் NDRF. முதலமைச்சர் ஐயா எங்க இருந்தாருங்க? ஏன் 4 மாவட்டத்துல எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை, மக்கள் திணறிட்டு இருக்காங்க. மத்திய அரசே எனக்கு NDRF கொடுத்து அனுப்பு, நானும் அங்க இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாம டெல்லியில இருந்தாருங்க. இன்னைக்கு ஒரு 4 நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில, 3 நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்னுகிட்டு அவர் பேசுறாருன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டில இருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு.
நாங்க பணம் கேட்டிருக்கோம், பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது. அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க, பாப்பாங்க, வந்து இங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, இவங்க டீம்ஸ் பாத்துக்குவாங்க. ஆனா இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்திய அலையன்ஸோட உட்கார்ந்திருந்தார். அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன், அலையன்ஸே நீ இரு, அதை நான் பார்த்துட்டு நான் வரேன், என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க. அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 12,000 16,000 எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. நான் அதை கமெண்ட் பண்ணல, 12,000 ஜாஸ்தின்னு சொல்ல, 16,000 குறைச்சல்னு சொல்லல. இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்க கிட்ட பேசுறீங்களா? நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க NDRF.
Tamil Nadu அமைச்சர் இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை தான் இல்ல நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Madam, you just, Ma'am, yeah.
அதனால இதுல கூட 1 minute, அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்கிறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், எப்பேற்பட்ட Tamil.
Ma'am,
Excuse me, who's in hurry யார்? Please let me finish.
just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். மக்கள் அங்க மழையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸா பணத்தை 12ஆம் தேதி டிசம்பருக்குள்ள 900 ரூபாய் கொடுத்து 900 கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்க அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன்.
நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்க அடுத்த தடவை நீங்க அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும் போது கூட சொல்லுங்க, அந்த அம்மா இப்படி பேசினாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவாங்க. உங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.